கடந்த 20 ஆண்டுகளாக தொடர்ச்சியாக ஆளுகின்ற ஆட்சியாளர்கள் யாராக இருந்தாலும் அந்த ஓய்வூதியத்தை மறுக்கக்கூடிய, வஞ்சிக்கக்கூடிய செயலில் ஈடுபடுறதை நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். அதோட இன்னும் வடிவேல் சொல்ற மாதிரி இன்னும் ஒரு ஸ்பெஷல் ஐட்டம் இருக்கு அப்படின்னு சொல்ற மாதிரி, இவங்க ஆட்சி பொறுப்பேற்ற பிறகு கடந்த 30 மாதங்கள் ஆகி போச்சு. இவங்க வந்த பிறகு என்ன பண்ணாங்கன்னா, ஏற்கனவே வாங்கிட்டு இருந்த சரண்டரை உங்களுக்கு இனிமேல் காலவரையின்றி முடக்கி வைக்கிறோம்னு ஒன்று சொன்னாங்க. அதனால நாம் யாரை வந்து நம்மளுக்கு நல்லது செய்வாங்கன்னு கொண்டு வந்தோமோ, ஆனால் நம்மளுக்கு எதிரான நடவடிக்கைகள். அதனால் 20 ஆண்டுகளாக நம்ம ஓய்வூதியத்தை இன்னும் இப்போ 20 வருஷம் முடிஞ்சு போச்சு. இப்படியே இன்னும் இப்போ போயிட்டு இருந்ததுன்னா சில்வர் ஜூப்ளி, கோல்டன் ஜூப்ளி வந்துடும். ஓய்வூதியம் என்பது தொடர்ச்சியாக உங்களுக்கு கிடையாது என்று கெசட்டில் போடக்கூடிய ஒரு சூழ்நிலை என்பது இயலும். அதனால் தேர்தலில் அளித்த வாக்குறுதியை நீங்கள் நிறைவேற்ற வேண்டும் என்ற அடிப்படையில், அதோடு மட்டுமல்லாமல் 3.5 லட்சம் காலி பணியிடங்கள் இப்போ எல்லா இடத்துலையும் பார்க்குறோம், எல்லா டிபார்ட்மெண்ட்லையும் பார்க்குறோம். முழுமையாக தனியார் மயம், அவுட் சோர்சிங் இதை தான் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நம்முடைய சமூக நீதி என்று சொல்லக்கூடிய இந்த அரசாங்கம் காலி பணியிடங்களை நிரப்பினால் மட்டுமே, அவுட் சோர்சிங் மூலமாக நிரப்பினா சமூக நீதி காற்றுல பறக்கும். டிஎன்பிஎஸ்சி மூலமாக நிரப்பினால் மட்டுமே சமூக நீதி என்பது காக்கப்படும் என்ற அடிப்படையில் இந்த காலி பணியினை நிரப்ப வேண்டும் என்பதை வலியுறுத்தியும், தமிழகத்தில் உள்ள ஏறத்தாழ லட்சக்கணக்கான அரசு ஊழியர்கள், ஆசிரியர்கள் நாளைய தினம் சேப்பாக்கத்தில் கோட்டை முற்றுகை இயக்கத்தை நடத்துகிறோம்.
அப்படியே ஓவரால் திருப்புங்க, எல்லா ஆளும் திருப்புங்க. அப்படியே
இதில் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட தூத்துக்குடி, திருநெல்வேலி மாவட்டங்களிலிருந்தும் ஏராளமான ஆசிரியர்கள், அரசு ஊழியர்கள் நாளை கலந்துட்டு இருக்காங்க.
ஒரு மட்டும் தான் ஆக முடியும்.
நாம் ஒன்றுபட்ட சக்தியாக நின்றால் மட்டுமே நமது உரிமைகளை வெல்ல முடியும். அதுக்கு உதாரணம், எப்படி HRM department district ட்ரைனிங்கை காவு கொடுப்போம் என்று சொன்ன உடனே நாம் உடனடியாக உணவு இடைவேளை ஆர்ப்பாட்டத்தை நடத்தினோம். அன்னைக்கு ஈவினிங்கே மறுபடியும் நம்ம டிஸ்ட்ரிக்ட் ட்ரைனிங்கை ரெஸ்டோர் பண்ணோம். அதனால நாம் ஒன்றுபட்ட சக்தியாக நமது கோரிக்கைகளை, நமது உரிமைகள் நசுக்கப்படும் போது அதை எதிர்த்து குரல் கொடுத்தால் மட்டுமே நம்முடைய உரிமைகளை வெல்ல முடியும் என்ற அடிப்படையில் நாளைய தினம் அனைவரும் அந்த கோட்டை முற்றுகை இயக்கத்தில் பல கிலோமீட்டர் தள்ளி, பல நூறு கிலோமீட்டர் தள்ளி வர்றாங்க. நம்ம ஏறத்தாழ 1 கிலோமீட்டர்ல இருக்கிற சேப்பாக்கத்தில் அணி திரள்வதில் தயக்கம் காட்டக்கூடாது. நாளை தினம் கண்டிப்பாக 4 வருஷமா யாரும் சரண் விடுப்பு வாங்கல. கண்டிப்பா எல்லார் அக்கௌண்ட்லையும் இஎல் கிரெடிட் என்பது இருக்கும். நாளைக்கு ஒரு நாள் நம்முடைய உரிமைகளை மீட்பதற்காக ஒரு நாள் விடுப்பெடுத்து அனைவரும் தவறாமல் கோட்டை முற்றுகை போராட்டத்தில் கலந்து கொள்ள வேண்டும். நம்முடைய ஒற்றுமையை நிலைநாட்டுவதால் மட்டுமே நமது கோரிக்கையை வெல்ல முடியும் என்ற அடிப்படையில் நாளைய தினம் அனைவரும் தவறாமல் அந்த இயக்கத்தில் கலந்து கொள்ளுமாறு தமிழ்நாடு தலைமை செயலர் சங்கத்தின் சார்பாகவும் ஜாக்டோஜியோவின் மூலமாகவும் உங்களை அனைவரையும் அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். நன்றி.